இங்கதான் நீங்க இதையுமே சொல்லிட்டீங்க, பட் இருந்தாலும் திரும்ப சொல்றேன்.
ம்.
எஃப்ஜே கிட்ட ரொம்ப ஆதிரை வந்து போய் போய் சாரி சாரி நான் இங்க உட்காரட்டுமா, சாரி சாரி சாரின்னு ரொம்ப இறங்கி போய்கிட்டே இருக்க மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு சிலருக்காக நம்ம இறங்கி போவோம்.
ஸோ
வாழ்க்கையில சில பேர்கிட்ட நம்ம வந்து இறங்கி தான் போவோம்.
ம் ம்
நீ அதுதான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க நல்லொழுக்க, நீதி கதைகள், கிரைட்டீரியாஸ்,
ஆ
ஸ்டெப்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தன்னம்பிக்கை நிறைய படிச்சிருப்பீங்க. அறம்னா உங்களுக்கு என்ன தெரியும். மீறி நீங்க ஒரு தவறுகளை செய்வீங்க.
ஆ
யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து அன்கண்டிஷனாக போய் நிற்பீங்க. அன்கண்டிஷன்ன்றது ரொம்ப தப்பு, அது மித்துன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
எஸ்.
ஓகேவா? ஆனால் அன்கண்டிஷனல் போய் நிற்பீங்கன்னு சொல்ல வரேன் நான்.
ம்
அது வந்து உங்களுக்கு தெரிந்தே நம்ம சில இடங்களை செய்வோம். அந்த இப்போ உதாரணத்துக்கு அந்த வீட்டை பொறுத்தவரையிலுமே என்னன்னா, அதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு எபிசோட்ல பேசணும்னு நினைச்சேன் நான். சரி, அதை பற்றி பேசுவோம், இங்கேயே பேசிட்டா அப்புறம் அது போயிடும். பட் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் எனக்கு தெரிஞ்சு ஆதிரை இருக்காங்க.
ம் எஸ்,
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வீரமா இருக்கிறேன், நான் ரொம்ப தைரியமான ஆளு அப்படின்னும் போது எங்கேயாவது ஒரு புள்ளியில் அவங்க உடஞ்சிருப்பாங்க ஆக்சுவலி.
கண்டிப்பா.
அதனால வந்து அதெல்லாம் நீங்க கணக்கிடவே முடியாது.
ம்
ஸோ ஆனா ரொம்ப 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 அதாவது நீ உதாசீனப்படுத்தியும் அவங்க போய் நின்றுட்டே இருக்காங்க ஆக்சுவலி.
அதுதான் சொல்ல வரேன்.
அதுதான்.
ஓகேவா?